எரேமியா புஸ்தகத்திலே ஒரு பகுதி இப்படியாக ஒரு குயவனுடைய கைகளிலே ஒரு களிமண் பாத்திரம் உருவாக்கப்படுகிற அந்த சம்பவம். அநேக நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அப்படிதான் நடக்கிறது. நாம் விரும்புகிற வண்ணமா சில நேரங்களே நடைபெறுவது நம்ம நினைப்போம், இன்னைக்கு என் வாழ்க்கை ஆ நல்லாயிரும். சில நேரம் நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது பரவாயில்ல, நமக்கு வாசல் திறந்துட்டு போல, காரியம் நடக்கு போல அப்படின்னு நினைப்போம். ஆனா நம்ம அறியாமலே சில நேரங்களிலே அந்த சூழ்நிலைகள் உடைக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. வாசல்கள் அடைக்கப்படுகிறது. ஆனா ஒன்று சொல்ல முடியும், நம்ம மட்டும் குயவன் கரத்துல இருப்போமானா அவர் ஏற்ற வேளையிலே அவர் நம்மை உயர்த்துகிற தேவன். இந்த உலக மனிதருடைய கரத்தில் இருக்கும்போது சில நேரங்கள் நல்லா இருந்தது போல இருக்கும், நல்ல வார்த்தைகளை சொன்ன போல இருக்கும். ஆனா சில நேரங்கள் அவருடைய வாழ்க்கையில சில சாதகமான சூழ்நிலைகள் வரும்போது நம்மை அவர்கள் மறந்து விடுவார்கள். அல்லேலூயா. நம்மை விட்டு தூர போய் விடுவார்கள். அல்லேலூயா. ஆனா நம்மிடத்தில் எந்த ஒரு நன்மை இல்லை, நம்மிடத்தில் எந்த ஒரு தகுதியும் இல்லை. ஆனா அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருப்பதனால அவர் நம்மளை மறக்கவே இல்லை. அவர் நம்மை மறக்கவே இல்லை. அநேக பாடல்களை எழுத கர்த்தர் கிருபை செய்தார். அது ஆண்டுடைய கிருபை. ஒவ்வொரு பாடல்களும் நான் எழுதுகிற போது அதில் ஒரு பெரிய சம்பவம் மறைந்திருக்கும். நான் எழுதின எல்லா பாடல்களுக்கு பின்னாடி ஒரு சம்பவம் இருக்கிறது. அது உம் கிருபை என்னை தாங்கினதே பாட்டா இருக்கலாம், வருடங்கள் முழுவதும் பாடலாக இருக்கலாம், இதுவரை நடத்தின பாடல் எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு கதை இருக்கிறது, ஒரு சம்பவம் இருக்கிறது. அப்படிதான் இப்ப லாஸ்ட் இறக்கின ஒரு பாடல், உருவாக்கும் தெய்வம். அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சம்பவம் இருக்கிறது, ஒரு கதை இருக்கிறது. சில நேரங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்க கூட பயணித்திருக்கலாம். உங்கள் வாழ்க்கையின் பயணம் அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருக்கும். சில ஆண்டுகளுக்கு முன்பாக கொரோனா காலத்திலே என் வாழ்க்கையிலே பெரிதான ஒரு நெருக்கம், பொருளாதார நெருக்கம், கூட இருந்தவர்கள் மூலமாக வந்த பிரச்சனை, நன்மை பெற்றவர்கள் மூலமாக வந்த பிரச்சனை, இவைகளை நினைத்து தினந்தோறும் நான் புலம்பிக் கொண்டிருந்த நாட்கள். அந்த நாட்களிலே எனக்கு சீக்கிரம் அழ வராது, அழ வராதுன்னு இல்லை, அழ விரும்ப மாட்டேன். அல்லேலூயா. ஆனா அந்த சூழ்நிலை, அந்த அந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் ரொம்ப நெருக்கப்பட்டேன். பல நபர்களுடைய வார்த்தைகள் மூலமாகவும் அதிகமாக நெருக்கப்பட்டேன். எனக்கு ஒரே கவலை, ஆண்டவருடைய அழைப்பை ஏற்றுதானே நான் கடந்து வந்தேன், பின்ன எனக்கு மட்டும் ஏன் இந்த சொல்லுவாங்களே உலக்கைக்கு சொல்லுங்க, ஒரு இடத்துல அடி, மத்தளத்துக்கு மத்தளத்துக்காக ரெண்டு பக்கம், நமக்கு ஏழு பக்கம் வரும். அதுல எங்க பிரின்சிபால் அடிக்கடி சொல்லுவாரு, இந்திய கவர்மெண்ட்டுக்கு மூன்று வழியாக பிரச்சனை வரும் மெயினா. இன்னொன்று நான்காவது ஒரு பிரச்சனை. ஒன்று கடல் வழியாக ஒரு பிரச்சனை வரும், ரெண்டாவது எல்கை வழியாக ஒரு பிரச்சனை வரும், மூன்றாவது வான்வழியாகவும் பிரச்சனை வரும் போர் வரும்போது, நாலாவது உள்நாட்டு பிரச்சனை. இந்த நாளையும் சமாளிக்கணும் ஒரு நாடு. ஆனா எங்க பிரின்சிபால் சொல்வாரு, ஒரு ஊழியக்காரனுக்கு ஏழு பிரச்சனையா. அல்லேலூயா. எங்கிருந்து பிரச்சனை வருங்கன்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் நீங்களும் பயணித்திருக்கலாம். நீங்களும் ஒரு ஊழியக்காரிகள் தானே, குடும்பத்தை வழிநடத்துகிறீர்கள், ஏதோ ஒரு ஸ்தலத்திலே வழிநடத்தி கொண்டிருக்கிறீர்கள். பல பிரச்சனைகள் நம்மை நெருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் நான் ரொம்ப நெருக்கப்பட்டேன். அப்ப அந்த கொரோனா நாட்களிலே இந்த கான்ஃபரன்ஸ் ப்ரேயர் எங்க குரூப்ல நடத்திட்டு இருந்தோம். பல பிள்ளைகள், பல விசுவாச மக்கள், பல நண்பர்கள் அதை இணைந்து அந்த ப்ரேயரை நடத்தி கொண்டிருந்தோம். அப்போ அந்த இரவு நேரத்தில் ப்ரேயரை முடித்து ஒரு நாள் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கிற இந்த பாடல் வந்த தருணம். இந்த ப்ரேயரை முடித்து விட்டு இரவு எட்டு மணி இருக்கும். நான் முடித்து இப்படி இந்த ரோட்டில் இப்படி இறங்குகிறேன். நான் இறங்க இறங்க எனக்கு என் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள் என்னை அதிகமாக என்னை நெருக்க ஆரம்பித்தது. நான் ரொம்ப வேதனை அடைந்தேன். ஏன் ஆண்டவரே, உம்முடைய சத்தத்தை கேட்டுத்தானே இத்தனையும் இழந்து இத்தனை வெற்றியும் ஒதுக்கி வைத்து விட்டு உம்முடைய ஊழியத்திற்கு நான் வந்தேன். பின்ன ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, ஏன் எனக்கு இந்த பாடு? அப்படியே புலம்பிக் கொண்டே இந்த இந்த ஸ்ட்ரீட்டை விட்டு நான் வெளியே ரைட்டில் நான் திரும்புகிறேன். என்ன அறியாமலே எனக்கு அழுகை கடந்து வருகிறது. அந்த அழுகை என்னால் தடுக்க முடியலை. எனக்கு வசதியாக இருந்தது. அன்றைக்கு கொரோனா காலமானதுனால வெளியே ஆட்கள் வெளியே ஆட்கள் நடமாட்டம் இல்லை. எனக்கு வசதியாக இருந்து நான் உண்மையாக சொல்கிறேன், நான் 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 ரொம்ப அழுதேன். ரொம்ப அழுது அப்படியே தேங்கி தேங்கி நடந்து போய் கொண்டு இருக்கிறேன். அப்போ அந்த நாட்களிலே அந்த கான்ஃபரன்ஸ் ப்ரேயர்ல இருந்தவங்களுக்கு தெரியும், யோபு புஸ்தகத்தை குறித்து நாங்கள் பல மாதங்கள் அதை குறித்து தியானித்து கொண்டிருந்தோம். அப்போ அந்த சம்பவம், அந்த அந்த இந்த சூழ்நிலை என்னை நெருக்க நெருக்க எனக்கு உடனே அந்த யோபு புஸ்தகம் எனக்கு ஞாபகம் வருகிறது. யோபு புஸ்தகத்திலே யோபுவை அங்கே சிநேகிதர்கள் சூழ்ந்து அந்த மனிதனை வேதனைப்படுத்துகிற அந்த சம்பவம் என் கண்களுக்கு முன்பாக கடந்து வருகிறது. அப்படி யோசித்துக் கொண்டே இருக்கிறேன். அந்த சம்பவத்தை நான் நினைத்து கொண்டே இருக்கிறேன்.
யோபுவை சுற்றிலும் சிநேகிதர்கள், நண்பர்கள், உறவுகள், குடும்பங்கள் இணைந்து உடைக்கிற அந்த ஒரு சூழ்நிலையை என் கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் ஒரு திரைப்படம் போல எனக்கு முன்பாக கொண்டு வருகிறார். இதை நான் பார்க்கிறேன். என்னுடைய அந்த சம்பவங்கள் மறக்கப்படுகிறது. நான் உடனே அந்த சூழ்நிலையிலே அந்த யோபுடைய கதாபாத்திரத்தை எடுத்துவிட்டு என்னை நான் அதில் வைக்கிறேன். நான் அப்படியே சிந்தித்துக் கொண்டே நான் போகிறேன். அப்படி சிந்திக்க சிந்திக்க எனக்குள்ளாக ஒரு வார்த்தையை கர்த்தர் தருகிறார், என்னை தைரியப்படுத்துவதற்காக. அந்த சூழ்நிலை நடுவில் என்னை தைரியப்படுத்துவதற்காக ஒரு வார்த்தையை கர்த்தர் தருகிறார். உடைக்கும் மனிதர்கள் உன்னை சூழ நின்றாலும் உருவாக்கும் தெய்வன் உன்னை உயர்த்தி வைப்பாரே. இந்த வார்த்தையை கர்த்தர் எனக்கு தருகிறார். நான் திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே போகிறேன். அப்படி இப்படி நடந்து இங்க உள்ள மக்களுக்கு தெரியும் இல்ல, ஜேக்கப் ஸ்ட்ரீட், அப்படி அதுல ஏறுகிறேன். இந்த அந்த வார்த்தை எனக்கு கர்த்தர் மறுபடியும் மறுபடியும் தருகிறார். நான் அந்த வார்த்தையை பெற்ற உடனே நான் அந்த பாடலாக பாடிக்கொண்டே வருகிறேன். இப்படியே பாடுகிறேன். உருவாக்கும் தெய்வம் என்னை, உடைக்கும் மனிதர்கள் என்னை சூழ நின்றாலும் உருவாக்கும் தேவன் என்னை உயர்த்தி வைப்பாரே. அப்படியே பாடிட்டே இருக்கிறேன், திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். எனக்கு இப்ப என் சம்பவம் சொல்லுங்க. அல்லேலூயா. சில நேரங்கள்ல கர்த்தருடைய வார்த்தையை நீங்க உண்மையா படிப்பீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிற சம்பவங்களும் உங்களுக்கு ஒரு பொருட்டா தெரியாது. நமக்கு அதுக்கு தானே நமக்கு நேரம் இல்லை. ஆண்டுடைய வார்த்தையை படிக்க நேரம் இல்லை, ஆண்டுடைய வசனத்தை கேட்க நேரம் இல்லை. நம்ம முக்கியமாக அந்த சூழ்நிலையே சுற்றி பார்த்து கொண்டே இருக்கிறோம். எனக்கு இப்போ என்னுடைய சூழ்நிலை மாறிவிட்டது, என்னுடைய கவலை மாறிவிட்டது. இப்ப எனக்கு ஒரே எண்ணம், ஆண்டவரே இது எனக்கு ஒரு பாடலாக தாரும், இது எனக்கு ஒரு பாடலாக தாரும். அப்படியே பாடிட்டே இருக்கிறேன். உடைக்கும் மனிதர்கள் என்னை சூழ நின்றாலும் உருவாக்கும் தேவன் என்னை உயர்த்தி வைத்தாரே. அப்படியே பாடும்போது அடுத்த வரியை கர்த்தர் தருகிறார். நானும் அந்த சூழ்நிலை தள்ளப்பட்டவன் தான். ஏன் நீங்களும் அந்த சூழ்நிலை தள்ளப்பட்டிருப்பீர்கள். ஆண்டவரை விட்டு தூர போகிற ஒரு அனுபவம், சூழ்நிலைக்கு நிமித்தமாக கர்த்தரை விட்டு தூர போகிற ஒரு அனுபவம். உமை நான் ஏன் மறந்தே, உமை விட்டு நான் ஏன் பிரிந்தே, உமை நான் ஏன் மறந்தே, உம்மை விட்டு நான் ஏன் பிரிந்தே. உண்மையா சொல்லுங்க, அநேகர் இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. கர்த்தரோடு தான் பயணித்தோம், கர்த்தரோடு தான் இசைந்து நடந்தோம். ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலை கர்த்தரை விட்டு நம்மை பிரித்தது.
ஏதோ ஒரு சம்பவம் கர்த்தருக்கும் நமக்கு ஒரு பெரிய ஒரு பிரிவினையை உண்டு பண்ணினது. நான் ஒன்று சொல்ல முடியும் தேவ பிள்ளைகளே, உடைக்கும் மனிதர்கள் உன்னை சூழ நின்றாலும் உருவாக்குகிற தேவனுடைய கரத்திலே உங்களை நீங்க ஒப்பு கொடுப்பீங்கன்னா அவர் உங்களை உயர்த்தி வைப்பார். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி என்னோடு இணைந்து இந்த பாடலை பாடி தேவநாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. Thank you Jesus. ஹல்லேலூயா. தெரிந்தவர்கள் என்னோடு இணைந்து அந்த பாடலை பாடி தேவநாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோமா? ஓ நன்றி ராஜா. ஐயா உள்ள வாங்க. ஹல்லேலூயா. Glory. உடைக்கும் மனிதர்கள் என்னை சூழ நின்றாலும், உடைக்கும் மனிதர்கள் என்னை சூழ நின்றாலும், உருவாக்கும் தெய்வம் என்னை உயர்த்தி வைத்தாரே. உருவாக்கும் தெய்வம் என்னை உயர்த்தி வைத்தாரே. உம்மை நான் ஏன் மறந்தேன்? உம்மை விட்டு நான் ஏன் பிரிந்தேன்? உம்மை நான் ஏன் மறந்தேன்? உம்மை விட்டு நான் ஏன் பிரிந்தேன்? தள்ளப்பட்ட கல்லாக ஒதுங்கி கிடந்தேனே, தள்ளப்பட்ட கல்லாக ஒதுங்கி கிடந்தேனே, ஆனாலும் எடுத்தீர் மூலை கல்லாக, ஆனாலும் எடுத்தீர் மூலை கல்லாக. உம்மை நான் ஏன் மறந்தேன்? உம்மை விட்டு நான் ஏன் பிரிந்தேன்? உம்மை நான் ஏன் மறந்தேன்? உம்மை விட்டு நான் ஏன் பிரிந்தேன்? கர்ப்பத்தின் கருவறையில் தெரிந்து கொண்டீரே, கர்ப்பத்தின் கருவறையில் தெரிந்து கொண்டீரே, காணாமல் போன என்னை தேடி வந்தீரே, காணாமல் போன என்னை தேடி வந்தீரே.
உம்மை நான் ஏன் மறந்தேன்? உம்மை விட்டு நான் ஏன் பிரிந்தேன்? உம்மை நான் ஏன் மறந்தேன்? உம்மை விட்டு நான் ஏன் பிரிந்தேன்? உடைக்கும் மனிதர்கள் என்னை சூழ நின்றாலும், உடைக்கும் மனிதர்கள் என்னை சூழ நின்றாலும், உருவாக்கும் தெய்வம் என்னை உயர்த்தி வைத்தாரே. உருவாக்கும் தெய்வம் என்னை உயர்த்தி வைத்தாரே. உம்மை நான் மறப்பதில்லை, உம்மை விட்டு நான் பிரிவதில்லை. உம்மை நான் மறப்பதில்லை, உம்மை விட்டு நான் பிரிவதில்லை. உம்மை நான் மறப்பதில்லை, உம்மை விட்டு நான் பிரிவதில்லை. ஹல்லேலூயா. நான் அந்த வெளியே போய் இந்த தெருவை அப்படி சுற்றி வர்றதுக்கு முன்னாடி இந்த பாடலை கர்த்தர் தந்தார். ஹல்லேலூயா சொல்லுமே. அத்தனை வரிகளையும் இந்த தெருவை நான் சுற்றி வர்றதுக்குள்ளால கர்த்தர் தந்தார். ஹல்லேலூயா.